PETCT ஸ்கேன்னா என்ன? இந்த ஸ்கேன் எடுத்தால் எனக்கு உடம்புக்குள்ளே வந்து ரேடியேஷன்லாம் போகும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. PETCT scan அப்படிங்கிறது புற்றுநோய் இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஸ்கேன். இந்த ஒரு ஸ்கேன் பண்ணாலே போதும், நம்ம வந்து இந்த கேன்சர் வந்து எந்த சைஸில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ பரவி இருக்குது, அதாவது ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறது ஒரே ஸ்கேனில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து வந்திருக்கிறது ஏதோ ஒரு கட்டி இருக்குது, இது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, இது மெயின் ஆரம்பித்த இடம் எது அப்படின்னு தெரியாத சில சுச்சுவேஷன்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தில் இது பின் பாயிண்ட் பண்ணி இந்த இடத்துல தான் கேன்சர் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஸ்பெஷலைஸ்டான ஸ்கேன். இந்த ஸ்கேன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படி நம்ம ரெகுலர் சிடி ஸ்கேன் இருக்கோம், ஒரு சிடி ஸ்கேன் பண்ணும்போது இந்த ரத்த குழாய் வழியாக நம்மளுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் இன்ஜெக்ட் பண்ணி எடுப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து குளுக்கோஸ், அதை வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் கான்ட்ராஸ்ட் கூட சேர்த்து நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துவாங்க. அது உடம்புக்குள்ளே போகிறப்போ நம்ம உடம்பு எங்கெங்கெல்லாம் ஜாஸ்தி குளுக்கோஸ் தேவைப்படுதோ அங்கெல்லாம் போய் இந்த டை அண்ட் இந்த குளுக்கோஸ் போய் உட்காரும். நம்ம உடம்புல அதிகமாக தேவைப்படுற இடம் ஒன்று வந்து பிரெயின், லிவர், அதுக்கப்புறம் நம்ம குடல் பகுதிகள், அப்புறம் யூரினரி பிளாடர், இங்கெல்லாம் போய் உட்காரும். இது தவிர்த்து நம்ம உடம்புல கேன்சர் செல்லுங்கிறதுனா அது அதிகமாக குளுக்கோஸை எடுத்து உட்கார வச்சுக்கும். இந்த மாதிரி இன்ஜெக்ட் பண்ணோடனே இந்த குளுக்கோஸும் டையும் எங்கெங்கெல்லாம் போய் உட்காருதோ அந்த உட்கார்ந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம ஒரு ஸ்கேன் எடுப்போம். அந்த ஸ்கேனில் எங்கே பர்டிகுலராக அப்நார்மலாக இங்கே உட்காரக்கூடாது, குளுக்கோஸ் இவ்வளோ இந்த இடத்துல உட்காந்துட்ருக்கே அப்படின்னு நம்ம பின் பாயிண்ட் பண்ணக்கூடிய இடம் தான் கேன்சர் உட்கார்ந்துருக்க இடம். ஸோ இந்த டெஸ்ட்டு எடுக்கிறனால ரேடியேஷன் டேமேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு ரேடியோ ஆக்டிவ் டை செலுத்துகிற நேரத்தில் அவங்க செலுத்தப்பட்டவங்க உடம்புல ஒரு ரேடியோ ஆக்டிவ் கெமிக்கல் இருக்கும். பட் அதோட ஆஃப் லைஃப், அதாவது கெட்டு போகக்கூடிய இந்த உடம்புல இருக்க இந்த ரேடியோ ஆக்டிவ் கெமிக்கல் கெட்டு போகக்கூடிய காலம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஸ்கேனுக்கு அவங்க போய் அவங்க வெளியில் வர்றதுக்குள்ளே அந்த அவங்க உடம்புலேருந்து 95%க்கு மேலே வெளியில் வந்துடும். இது அவங்க ஸ்கேன் சென்டர்ன்ட்டு வெளியில் வர்றதுக்குள்ளேயே அவங்க உடம்புல கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த PETCT ஸ்கேனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான டெஸ்ட்டு அண்ட் டேஞ்சர் இல்லாத டெஸ்ட்டு அண்ட் கேன்சர் விஷயத்தில் ரொம்ப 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 முக்கியமான டெஸ்ட்டு. ஸோ உங்கள் டாக்டர் இதை ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா டிலே பண்ணாமல் பயப்படாமல் கண்டிப்பாக எடுங்க.